வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இவனுக்கு ஒரு சீட்டு எடுங்க ஐயா, பொய்யா பேசிக்கிட்டு இருக்கான்னு அந்த பாட்டியம்மா சொல்ற மாதிரி பாஜக பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு பக்கம் பிரெஞ்சு ஊடகம், இன்னொரு பக்கம் அமெரிக்காவினுடைய எம்பசில இருந்தே இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நீங்க செய்வீங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்கல, ஏன் அப்படி பொய் சொல்லி எங்க மேல பழி போடுறீங்க அப்படின்னு அதானியை காப்பாத்துறதுக்கு ஜார்ஜ் சோரஸ் உட்பட பலரும் அமௌண்ட் கொடுத்து தான் காங்கிரஸ் இயக்குறாங்கன்னு ஒரு விஷயத்தை பிஜேபி பேசி இது இப்போ சர்வதேச பேசுபொருளாக மாறி இருக்கு. நம்ம எப்படி பார்க்க வேண்டியிருக்கு சார்?
இது இப்போ மோடிக்கு வந்து அப்பயே நாள் குறிச்சிட்டாங்க. போன எலெக்ஷனுக்கு முன்னாடியே குறிச்சாங்க. ஆனால் எலெக்ஷனில் தோற்றுருவாருன்னு நினச்சா ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு விடும், ஏன்னா இந்திய மக்களுடைய மனநிலை மாறி இருக்குது, அதனால் பிஜேபி தோற்றுரும். இதைத்தான் நம்ம சொல்லி நம்மளே நிறைய பேர் சொல்லிட்டு இருப்பாங்க, சொன்ன நடக்கலைன்னு. இதுதான் சர்வதேச அளவில் எதிர்பார்க்கப்பட்டது. இந்த தேர்தலில் மோடி மக்கள் செல்வாக்கை இழந்து விட்டார்னு அவங்க பண்ண சர்வேல பாஜகவுக்கு நூற்றி எழுபது இடங்கள் தான் வரும்ன்றது அவர்களோட கால்குலேஷன். சர்வதேச அளவில் சர்வே பண்ணுவேன் தொண்ணூறு. இதை இதன் அடிப்படையில் தான் நம்ம சொல்லியிருந்தோம் மோடி ஆட்சி கிடையாது, மோடி கிடையாது, பிரதமர் கிடையாதுன்னு நம்ம சொல்லிட்டு இருந்தோம். ஆனால் இவர்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒட்டுமொத்த இந்த தேசத்தில் இந்த சங்கிகளையும் மித்தவனையும் ஏமாத்துறக்கா என்ன பண்ணிட்டாங்கன்னா, எல்லா இடத்துலையும் சீட்டிங் பண்ணாமல், புரியுதா உங்களுக்கு? சில பேர் வந்து பார்த்த உடனே மூஞ்சிலெல்லாம் கோடு போட்டிருக்கும், பிளேடு கோடு, இதெல்லாம் பார்த்த உடனே திருட்டு பையன் மாதிரி இருப்பான். பிட்பாக்கெட் இவன் மூஞ்சியில் பிளேடு போட்டிருக்கு, இல்லை கையிலெல்லாம் பிளேடாக கிழிச்சிருப்பாங்க, வந்து பிட்பாக்கெட்னு கண்டுபிடிச்சிருவாங்க. சில பேர் என்ன பண்ணுவான், கொள்ளைக்காரனாக இருப்பான், ஆனால் கோட் சூட்லாம் போட்டு ரொம்ப டீசெண்டாக இருப்பாங்க. ஸ்டார் ஹோட்டலில் தான் சாப்பிடுவாங்க. அவன் குடும்பம்லாம் பிள்ளைங்க பூரா கான்வெண்ட்டில் படிக்கும். ஆனால் அவன் தொழில் என்ன அப்படின்னா கொள்ளையடிச்சிட்டு வர்றது. இந்த இப்போ கூட ஒருத்தனை பிடிச்சாங்கல்ல, உத்தரப்பிரதேசிலேருந்து ஃப்ளைட்டில் வந்து சென்னையில் the chain அறுத்துட்டு போயிடுவான். செயின் அறுத்தா ஒரு செயின் ஒன்றரை லட்ச ரூபா வருதுங்க. ஃப்ளைட் ஃபேர் எவ்வளவு? ஆறாயிரம் ரூபா டிக்கெட்டு. பன்னெண்டாயிரரூபா போகுதுன்னா மீதி ஒரு லட்சத்தி நாற்பதாயிரரூபா மிச்சமாகுது. அவன் வந்து பங்களா டைப்பில் வீடு வாங்கி அப்பார்ட்மெண்ட்ஸில் ஒரு வீடு, பாம்பேயில் ஒரு வீடு வச்சுருக்கான். பிள்ளைய கான்வெண்ட்டில் படிக்க வச்சான். அவனை பார்த்தா யாருமே நம்பலை. கடைசியில் போலீஸையே நம்பலை. ஒரு வருஷம் கழிச்சு தான் போலீஸ் பிடிச்சிருக்கு. அவங்களை கொள்ளையடிச்சது பார்த்தீங்கன்னா செயின் தாலி அறுத்தது நாலு கோடி ரூபாய்க்கு மேலே. ஆனால் தெரியாது அவனை பார்த்தா, சிகப்பாக இருக்கான் ஆள், கோட் சூட்லாம் போட்டு ஃப்ளைட்டில் போகிறது, ஜெர்கின் போட்டு போகிறது, காஸ்ட்லியான பேக் வச்சுக்கிறது. ஸோ இந்த மாதிரியான ஒரு கும்பல் தனியாக இருக்கும். சில கும்பலை பார்த்த உடனே திருட்டு கும்பல்னு கண்டுபிடிச்சிப்பாங்க. ஸோ அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ மோடிஜி வந்து போன எலெக்ஷனில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு வேஷத்தை போடுறாங்க. நாடு முழுவதும் தேர்தல் நடக்குது, தமிழ்நாட்டில் நாற்பதுக்கு நாற்பது டிஎம்கே ஜெயிச்சு இல்லை, நாங்கள் சீட்டிங் பண்ணியிருந்தா அப்படின்னு பாண்டே மாதிரி ஆட்களை வச்சு லூசுத்தனமாகவும் கேனத்தனமாகவும் பேசுவாங்க. அதையும் சங்கிகள் கேட்டுட்டு ஆமாம் கரெக்டு தானே அப்படி இருந்தால் கேரளாவில் பத்து சீட்டு வந்துருக்கல பிஜேபி சீட்டிங் பண்ணியிருந்தா, ஏண்டா நாங்கன்னா மெண்டலாடா கேன போவீங்களா? அதாவது என்ன, அவன் அவன் என்ன கிறுக்கனா எல்லா ஸ்டேட்லேயும் மொத்தமாக ஆட்டையை போடுறதுக்கு? அவன் செயினை இருக்கிறது தாலியை இருக்கிறது ஒரு இடத்துல தான். மத்திய பிரதேசம் இன்னும் சில தொகுதிகள் அவன் வந்து எங்கெல்லாம் ஜெயிக்கிறது ஆயிரம் ஓட்டு ஐயாயிரம் ஓட்டில் தோப்போமோ அங்கே மட்டும்தான் சீட்டிங் பண்ணுவான்.
ஜெயிச்சுட்டு நாடு முழுவதும் கரெக்டாக நடக்கும். புரியுதா? இப்போ தமிழ்நாட்டில் ஜென்மத்துக்கும் ஜெயிக்கவே முடியாது பிஜேபின்ற இடத்துல சீட்டிங் பண்ண மாட்டான், ஏன்னா கண்டுபிடிச்சிருவாங்கன்னு தெரியும். கேரளாவில் ஜெயிக்கவே மாட்டோன்ற இடத்துல பண்ண மாட்டான். ஒரு சீட் ரெண்டு சீட்டுக்கு தான் பண்ணுவான். கொஞ்சம் பத்தலை, ஒரு பத்தாயிரம் ஓட்டு கம்மியாக இருக்குது அப்படின்னா பண்ணுவாங்க. இப்படி தான் மத்திய பிரதேசத்தில் அடித்தாங்க. அடித்தது இன்னும் சில மாநிலங்களில் மட்டும் குறிப்பிட்ட இடத்துல மட்டும் சீட்டிங் பண்ணிட்டு நாடு முழுவதும் வந்தது கரெக்டான ரிசல்ட்டு. ஸோ இப்படி பண்ணி ஜெயிச்சிட்டாங்க. இப்போ அமெரிக்காக்காரன் ஆஃப் ஆகிட்டான், நமக்கே தண்ணி காட்டுறாரு ஜி அப்படின்னு. யார் யார் இவர், இவரை நம்ம பார்க்கும் போல இருக்குது. அந்த தேர்தல் கமிஷன் யார், கமிஷனர் யாருன்னு சொல்கிற ரேஞ்சுக்கு போயிட்டு இருந்துச்சா.
எவரையா அவரு எனக்கே அவரை பா
ஆமாம், பார்க்கணும் போல இருக்குன்ற மாதிரி போயிடுச்சு. ஜெயிச்சிட்டாங்க, கூட்டணி அமைச்சிட்டாங்க. அவங்க எதிர்பார்த்த ரிசல்ட் வரலை. இருந்தாலும் அடித்து பிடிச்சி மோடி கொண்டு வந்து ஆட்சி கொண்டு வந்துட்டார். ஏன்னா இது மக்களே மக்களுக்கு எதிராக இருந்தவங்க சீட்டிங் பண்ணி ஜெயிச்சிட்டாங்க என்ன இவங்களை கவுத்தி விட்டே ஆகணும்னு அப்போவே இறங்கிட்டாங்க அவங்க. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம் அதை பற்றி. அதானியை கை வச்சா ஆட்டோமேட்டிக்காக ஜி காலி அப்படின்றது அதானிக்கு திருப்பி டார்கெட் போட்டு இது பண்ணி ஃப்ரெஞ்சுக்காரனை வச்சு இந்த டைம் நான் இல்லை சப்பானி நான் கூப்பிட கூப்பிட்டா வர மாட்டேன், நீ கூப்பிடுன்னு சொல்லி ஃப்ரெஞ்சுக்காரனை தூண்டி விட்டாங்க. நீ கூப்பிடு சப்பானி அப்படின்ட்டு என்ன பண்ணுறாங்கன்னா டக்குன்னு ஒரு பேப்பர் ஒரு ஒரு மேகசின் ஒரு இது ஆரம்பித்து அவங்களே பூஸ்டப் பண்ணுவாங்க. ஒரு லட்சம் பேர் பார்க்குற மாதிரி, பத்து லட்சம் பேர் பார்க்குற மாதிரி. ஏன்னா அவங்க கையில் தானே இன்டர்நெட் எல்லாமே இருக்குது.
இருக்கு.
ஒரு வெப்பேஜ் ஆரம்பித்து அதை கொஞ்சம் ஃபெமிலியர் ஆக்கி விட்டு இந்த முக்கியமான பத்திரிகையாளர் இருக்கார், இவர் இருக்கார், அவர் இருக்காருன்னு பழைய ஆட்களை பூராத்தையும் பத்திரிகையிலேருந்து ரிட்டையர்ட் ஆனவன் இருப்பான்ல, பெரிய பத்திரிகையாளர்னு பேரில் அவனெல்லாம் உள்ளே சேர்த்து ஆர்டிக்கல் எழுத வைப்பாங்க. இதுதான் அவங்க ஸ்டைல். அப்போ இது பெரிய ஆட்களாக சேர்ந்து ஆரம்பிக்கிறாங்கன்ற மாதிரி அவனுக்கே தெரியாது மேட்ரு. அதில் ஒரு நாலு உளவாளியை ரிப்போர்ட்டராக போட்டு விட்டுட்டு அவனை வச்சு ஏதோ ஒரு ஆர்டிக்கலை கொடுத்து ஏற்றுவாங்க அவன் பேரில். இந்த மாதிரி அதானி கொள்ளையடிச்சிட்டா இத்தனாயிரம் லட்சம் கோடி, இத்தனாயிரம் கோடி ஜேர்னலிசம்னு சொல்லி போட்டு அதை போட்டு அதை பெரிய பேப்பரில் போட வைப்பான்.
Investigative journalism,
நியூயார்க் டைம்ஸ் அதை கேரி ஓவர் பண்ணுவான். புரியுதா உங்களுக்கு? அப்புறம் வந்து வாஷிங்டன் போஸ்ட்டு கேரி ஓவர் பண்ணுவான். வாஷிங்டன் போஸ்ட்டில் போட்டாங்கன்னு இவங்க குதிப்பாங்க இங்கே. இதை தான் நம்ம ஏற்கனவே பல முறை பேசியிருக்கோம். இவங்க வந்து இந்தியன் மீடியாலாம் போட்டோன்னே மோடியை மோடிக்கு எதிரான ஒரு அலை உருவாகும், காலி பண்ணிடுவாங்க. இதைத்தான் இப்போ செஞ்சுருக்காங்க. எப்படின்னா கரப்ஷன் அண்டு அது என்னது ஒரு organised crime and corruption corruption அந்த அமைப்புன்னு ஒன்று ஆரம்பித்து அந்த அமைப்பு ரிசர்ச் பண்ணுதான்.
organised crime corruption corruption research project.
அது ரிசர்ச் பண்ணலாம், அதானி எவ்வளோ பெரிய கோல்மால் பார்ட்டி அப்படின்னு சொல்லி காமிக்குதான். அப்போ அதானிக்கு உதவுறது மோடின்னு காமிக்குதான் அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸை போட்டு விட்டாங்க. இதை பேஸ் பண்ணி இப்போ மோடிக்கு எதிராக போராட்டம் பண்ண வச்சுட்டாங்க. இப்போ வந்து ராகுல் தலைமையில் அந்த போராட்டம் நடந்துக்கிட்டு இருக்கா. இதில் பிஜேபிக்காரன் ஆத்திரமாயிட்டாங்க. மேல் லெவலில் இருக்கக்கூடிய அறிவுஜீவிகள்லாம் என்னென்னா, ரைட்டு இந்த நாயை வந்து சுற்றி வளைச்சி கொண்டு வந்திருக்காங்கன்னா நம்ம நம்மளை கடிக்கிறதுக்கு தான் அதை கவுத்து விட்ருக்காங்க அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. இந்த நாய் முக்கில் நிற்கிது, நான் அடுத்து நம்மளை தான் கடிக்க வருதுன்னு இந்த நாயோட ஓனர் யார் எல்லாமே தெரியும்ல பிஜேபிக்காரனுக்கு பூரா. உடனே எக்ஸ் தளத்தில் போட்டு விட்டாங்க.
ஒரு நாய் வருது, ஏ ஏவி விட்டுருக்கான், கடிக்க வருது, இது வந்து வளர்த்தவன் நாலாவது வீட்டுக்காரன், இதுக்கு சோறு வச்சவன் ஏழாவது வீட்டுக்காரன்னு சொல்லி ஃப்ரான்ஸு அமெரிக்கான்னு சொல்லி போட்டு விட்டாங்க. போட்டு விட்டவொடனே அவங்க கொந்தளிச்சிட்டாங்க. எதுக்கு கொந்தளிக்கிறாங்க அப்படின்னா, இதெல்லாம் வரும்னு தெரியும், ஏண்டா என்ன ஆதாரத்தை வச்சு எங்களை குற்றம் சாட்டுற, சோரஸ் காசு கொடுத்தாரு அப்படின்னு எப்படி அமெரிக்காவை குற்றம் சாட்டுறேன்னு சொல்லி இப்போ அவங்க கடும் கண்டனம் தெரிவித்தது இப்போ பத்திரிகையில் வந்துருக்கு. அதுதான் எப்படியும் ஜியை வந்து நாயை வச்சு கடிக்க விடாமல் விட மாட்டாங்க. ஜியை கடிக்க விடுறாங்க இல்லையா, அதானியை கடிக்க விடுறதுல ஜிக்கும் பிரச்சனை வந்துடும்.
இல்லை, இப்போ இதில் என்னென்னா யூஎஸ் இதில் வந்து யூஎஸ் ஸ்டேட் சம்மந்தப்பட்டிருக்குங்கிறதான் பிஜேபியினுடைய எக்ஸ் தளத்தில் போட்டதை தாண்டி ஒரு ப்ரெஸ் மீட்டும் வச்சு சொல்லிட்டாங்க. சொல்லிட்டு பார்லிமெண்ட்டுக்குள்ளே நேற்று அதானி அதானின்னு இவங்க கத்தனா அவங்க எந்திரிச்சு ஜார்ஜ் சோரஸ் ஜார்ஜ் சோரஸ்னு வேற கத்துறாங்க. அப்போ பார்லிமெண்ட் வரைக்கும் பேசுகிறாங்கன்னும் போது தானே ஆட்டோமேட்டிக்காக அமெரிக்கா பதில் சொல்ல வேண்டிய இடத்துக்கு வருது.
ஆமாம், பதில் சொல்ல வேண்டியது வரும். அவங்க ஆரம்பித்ததை எப்பயுமே முடிக்காமல் விட்டதில்லை அப்படின்ற மாதிரி. இப்போ ஏற்கனவே என்னென்னா, இந்த சவுத் ஈஸ்ட் ஏஷியா ரீஜனில் வந்து சைனாவை மட்டும்தான் கை வைக்க முடியல. பாகிஸ்தானை ஏற்கனவே ஆட்சியை கலைச்சி விட்டு இவனை தூக்கி உள்ளே வச்சுட்டாங்க, இம்ரான் கானை உள்ளே வச்சுட்டாங்க.
பங்களாதேஷ்
ஸ்ரீலங்காவில் ஆட்சியை கலைச்சி விட்டு ஆட்சியை மாற்றி விட்டாங்க, அவங்க கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தாங்க.
விட்டாங்க. பங்களாதேஷ்
பங்களாதேஷில் ஒரு கிழவனை வளர்த்து சோறு போட்டு ரொட்டி கொடுத்து வளர்த்து ஆட்சியை கலைச்சி விட்டு அந்த கிழவனை உட்கார வச்சுட்டாங்க. இப்போ இந்தியாவில் மட்டும்தான் கை வைக்கலை. இந்தியாவில் எலெக்ஷனுக்கு முன்னாடியே அதுதான் நடந்திருக்க வேண்டியது, அது நடக்க முடியலன்னா இப்போ அந்த முயற்சியை தொடர்ந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி மிடில் ஈஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கண்ட்ரியாக கை வச்சுட்டு இருக்காங்க. ரொம்ப நாள் அதிபராக இருக்கிறோம், மன்னர் பரம்பரையில் வரக்கூடியவனையும் காலி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த வகையில் ஈரான் அதிபரை போட்டு தள்ளிட்டாங்க. ஏன்னா அதே மாதிரி என்ன ஆச்சுன்னா இவரையும் போட்டு தள்ளிட்டாங்க. யாரை, இப்போ வந்து சிரியாவோட அதிபரையும் அல்பசாத்தையும் தூக்கி விட்டாங்க. அந்த வகையில் இப்போ இந்தியாவுக்கும் இங்கே டார்கெட் போட்டிருக்காங்க. இந்த நேரத்தில் இந்தியர்கள் எல்லாமே இந்த விஷயத்துக்கு அந்நிய சக்திகளுக்கு எதிர்த்து தான் செயல்படணும்னா கூட மோடி மேலே உள்ள அதிருப்தியில் அவர்கள் மோடி காலியாகட்டும், ஒழிஞ்சு போட்டோம் அப்படின்னு நினைக்கிறது ஆச்சரியப்பட வேண்டியதில்லை. ஏன்னா இந்திய மக்களை நசுக்கி புழிஞ்சு டாக்ஸை போட்டு அவனுக்கு ஒன்றுமே செய்யாமல் குஜராத்காரனை மட்டும் வளர்த்து விட்டு அதானியை மட்டும் வளர்த்து விட்டோட விளைவு இப்போ மோடிக்கு மக்கள் சப்போர்ட்டும் இல்லை, எதிர்கட்சிகள் சப்போர்ட்டும் இல்லை, அரசியல்வாதிகள் சப்போர்ட்டும் இல்லை. அதனால் சீக்கிரமாக மோடியை வந்து ஒரு கொடுக்கக்கூடிய நெருக்கடியில் பிஜேபியே மோடி போதுன்ற ரேஞ்சுக்கு கொண்டு போயிடும். அதுக்கு தான் கொண்டு வர்றாங்க. ஏன்னா கட்சியோட கட்சிக்கு ஒரு துருப்புச்சீட்டு கொடுக்கணும்ல, ஏதாவது ஒரு காரணம், எதுக்கு திடீர்னு மோடியை தூக்குற அப்படின்னு கேட்கணும்ல. அதுக்கு தான் இவங்க ஆட்ட ஆரம்பிக்கிற அமெரிக்கா ஆரம்பித்து எதிர்கட்சிகள் நெருக்கடி கொடுக்க கொடுக்க பிஜேபிக்காரனும் ஆர்எஸ்எஸ்காரனும் என்ன சொல்லுவான்னா, உள்ளுக்குள்ளேயே ஆர்எஸ்எஸ்காரன் குறிப்பாக பிஜேபி இவங்க கட்டுப்பாட்டுக்கு வந்துருச்சு, மோடி கட்டுப்பாட்டுக்கு. ஆர்எஸ்எஸ்காரன் என்ன சொல்லுவான் அப்படின்னா, சரி அது இருக்கட்டும், அமெரிக்காக்காரன் சதியோ என்னமோ, நம்ம இதில் அறுபது எழுபது வயசுக்கு மேலே இருக்கக்கூடாதுல்ல, ஆ உனக்கு வயசாகிடுச்சு, நீங்கள் போயிருங்கன்றாங்க. அந்த ஆஸ்பெக்டில் நீங்கள் போங்க சொல்லி எப்படியோ நெருக்கடி கொடுத்து இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ளே அதிகபட்சம் மோடியை வந்து தூக்கிட்டு வேறு யாராவது.
ஏன்னா அடுத்த செப்டம்பரோட அந்த எழுபத்தஞ்சு வயசுங்கிறது முடியுது.
எழுபத்தஞ்சு வயசு முடியுதில்ல, செப்டம்பர் அடுத்த செப்டம்பருக்கு முன்னாடியே தூக்கிடுவாங்க. மார்ச் ஏப்ரல் மேலேயே தூக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இதில் ஒரு விஷயம் என்ன குறிப்பிட்றாங்க, அந்த மீடியா பார்ட்டுங்கிற பிரெஞ்சு மேகசின் இதை வெளியிட்டுருச்சு, ஜார்ஜ் சோரஸ்ட்டை தான் பணம் வாங்கிட்டு இவங்க இதை பண்ணாங்கங்கிறாங்க. அதே மேகசின் தான் ரஃபேலில் எக்கச்சக்க ஊழல் நடந்துச்சுன்னு ஆர்டிக்கல் எழுதினவங்க.
அதாவது அவங்க
அப்போ அதை ஒத்துக்கணும்ல, அந்த பேப்பரை கரெக்டுன்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா அவன் நீங்கள் காசு வாங்கினீங்கிறான், அதை நீங்கள் ஏன் ஒத்துக்க மாட்டீங்கன்னு பிஜேபி பக்கம் அந்த கேள்வி போகும்ல.
அதைத்தான் நான் சொல்கிறேன். அதாவது என்னென்னா, இது அவங்க இன்னைக்கு நேரத்தில் இல்லை, ரஃபேல் விவகாரத்தை ஃப்ரெஞ்சு பிரசிடெண்ட்டு மேக்ரானை வச்சு பேச சொன்னாங்கன்னா மேக்ரான் யாரோட கைக்கூலின்னு தெரியும். மேக்ரான் வந்து அமெரிக்க அடிமை தான். இன்றைக்கி மேக்ரான் வீக்காக இருக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ ஏற்கனவே அவங்க கட்சி பிரதமர் காலி, தூக்கி விட்டாங்க, வேறு பிரதமரை வச்சுட்டு இருக்காங்க. மேக்ரானை பதவி விலக சொல்லிகிட்டு இருக்க நேரத்தில் ஏதாவது ஒன்று நம்ம மேலே பாயிறதுக்கு பதிலாக நம்ம மோடியை பாய்ஞ்சு விட்டு ஏதாவது காட்டி கொடுத்துட்டு நம்ம பதவியை காத்திக்கணுன்றதுக்காக அவர்கள் பிரான்சு செஞ்ச வேலை தான் இது. அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் மோடி இருக்கணுமா வேணாமான்னு நம்ம தான் முடிவு பண்ணணும். நம்ம வீட்டு பிள்ளையோ நம்ம வீட்டு பெரியவங்களோ கொண்டு போய் அனாதை ஆசிரமத்தில் சேர்க்குறோமோ இல்லை என்ன பண்ணுறோமோ அதை நம்ம அந்த முடிவை நம்ம தான் எடுக்கணும், பக்கத்து வீட்டுக்காரன் எடுக்கக்கூடாதுன்ற மாதிரி. இப்போ கவுண்டமணி சொல்ல இதெல்லாம் நம்ம தமிழில் ப காமெடியாகவே வந்துச்சு. சோறு இல்லைன்னு யாரா சொன்னா வாடா நீ கரான்னு கூப்பிட்டு வருவாங்க. கூட்டு வந்து அக்கா தாங்க சொன்னா வாடா இங்கே வாடான்னு சொல்லி வீட்டு வரையும் கூப்பிட்டு வந்து இப்போ நான் சொல்கிறேன் சோறு இல்லை போடா அப்படின்ற கதையில தான் இந்திய மக்கள் செய்ய போகிறாங்க. இப்போ சோறு இல்லை போடான்னு யார் சொன்னான்னா ஃப்ரெஞ்சுக்காரன் சொல்லிகிட்டு இருக்கேன் மோடி ஊழல் யாரா சொன்னா ஊழல்னு அப்படின்னு கூப்பிட்டு வந்து நம்ம நம்ம சொல்லணும், ஆமாடா ஊழல் தான்டா பண்ணியிருக்கா ஜி, போங்க ஜி நீங்கள் அப்படின்னு சொல்லி இந்திய மக்கள் வர மார்ச் ஏப்ரலுக்குள்ளே பிஜேபிக்காரனே வீட்டுக்கு வீட்டுக்கு அனுப்பிடுவோம், ஆர்எஸ்எஸ்காரனே வீட்டுக்கு அனுப்பிடுவோம். அந்நிய சக்திகளுக்கு நாங்கள் அடங்க மாட்டோம், அந்நிய சக்திகள் எங்கால கை வச்சிருவியா நீ, இப்போ நாங்கள் சொல்கிறோம் மோடி இல்லை அப்படின்னு சொல்லி சொல்ல வச்சுருவாங்க. ஏப்ரல் மேலே நடக்கும்.
இப்போ சுப்பிரமணிய சாமியெல்லாம் ஆரம்பிச்சிட்டாரு, இது வந்து அதானியோட முடியாது, நீங்கள் சன்னியாசம் வாங்கிட்டு கிளம்ப வேண்டதா, உங்களுக்கு வேலை கிடையாது.
இதை தான் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் உங்களுக்கு. இப்போ மோ இன்றைக்கி தான் சுப்பிரமணிய சாமி சொல்லியிருக்கான், நம்ம அன்னைக்கே சொல்லியிருக்கோம் இவர் சன்னியாசியாக போயிடுவார், எனக்கு பிள்ளைக்குட்டியே கிடையாது, நான் யாருக்காக சேர்த்து வைக்க போகிறேன், இந்திய இந்திய மக்களுக்காக உழைச்சேன், இந்திய மக்களுக்காகவே வாழ்ந்தேன், இந்திய மக்களுக்கு இவ்வளோ நல்லது செஞ்சுருக்கேன், இருந்த போதிலும் என் மேலே இந்த குற்றச்சாட்டு வந்துச்சுன்னா இனி எனக்கு இந்த பதவியோ அதிகாரமோ இந்த சட்டையோ பேண்ட்டோ சர்வாணியோ எதுவுமே எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி நான் வந்து ஆன்மீக ரீதியில் இனி போக போகிறேன், ஏன்னா கடவுள் என்னை அழைச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி அப்படியே இமயமலைக்கு போகிறேன்.
ம்
அங்கங்கன்னு கொஞ்ச நாள் ஒளிஞ்சிருந்துட்டு வெளிநாடு தப்பி ஓடிடுவோம்.
அத்வானி அதை பார்த்துட்டு வர கண்குளிர.
அத்வானி அந்த க அந்த கதை அந்த அந்த இதை கேட்டோன்னே தான் உயிர் அப்படியே வரும்.
கொஞ்சம் கடலோர கவிதைகளில் வரும்ல, விழுந்த உடனே ஜெனிஃபர் டீச்சர் இப்போ சவுண்டு கேட்ட உடனே அந்த உயிர் கொஞ்சம் கொஞ்சமாக வரும் பாருங்கள், அந்த மாதிரி தான் இது.
ம் ஜெனிஃபர் டீச்சரா?
அது மாதிரி அதை அத்வானி வந்து ஒரு ஜெனிஃபர் டீச்சர் மாதிரி தான். நீ அந்த சத்தத்தை மோடி பதவி நீக்கம், மோடி தப்பி ஓட்டம், மோடியை சன்னியாசி ஆனார் மோடி, இமயமலை திரும்பினார் மோடின்னு அந்த சத்தம் கேட்க கேட்க டிவியில் வச்சு விட்ருவாங்க ஃபுல் சவுண்டு.
ம்
கேட்க கேட்க அப்படியே உயிர் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வரும். வந்து கொஞ்ச நாள் வாழ்ந்துட்டு அவர்
இல்லை, அந்த சிவாஜி ராதா படத்தில் ட்ரெயினில் ராதா வர வரைக்கும் அவருக்கு இது முதல் மரியாதை இல்லை.
ம்
ராதா ட்ரெயினில் பார்க்க வர வரைக்கும் சிவாஜி அது
அந்த உயிரை கட்டுப்படுத்தி வச்சுப்பார்ல. அதனால் இந்த செய்தியை கேட்க வரைக்கும் எல்லாருமே காத்திருப்பாங்க. ஏன் இதில் பாரதி ராஜா படத்தில் பூராமே தத்துவங்கள் அடங்கியிருக்குங்க.
ம்
முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி அந்த சப்பானி இந்த ட்ரெயினில் தான் வரோம், அது வரைக்கும் நான் இந்த ஸ்டேஷன்லேயே காத்திருக்கேன், மயில் காத்திருக்கு இல்லையா, அந்த மாதிரி தான் இப்போ அத்வானி காத்திருக்கார். அந்த செய்தியை காதில் வாங்காமல் நான் சாக மாட்டேன். அந்த செய்தி காதில் வந்ததுக்கப்புறம் தான் அவர் உயிரே போகும். என்னையே வாடா அப்படி பண்ணீங்க, கட்சியை ஆரம்பித்து எண்பதுகளில் இவ்வளோ தூரம் பண்ணி என்னை எம்பி கூட ஆக்க விடாமல் வயசை காரணம் காட்டி என்னைய வெளியே தூரத்தி என்னை கண்ணு காது கேட்காத அளவுக்கு மனப்பிராந்து பிடிக்க வச்சு ஃபஸ்ட்டு இல்லைடா நீ வந்து அழியாத அளவுக்கு நான் போக மாட்டேன்டா அப்படின்னு சொல்லி இந்த செய்தியை கேட்டால் தான் போவேன்ற மாதிரி அவர் நம்ம சொல்ல அவர் நினச்சிட்டு இருக்காதா இருக்க, அது நடக்கும்.
ஒரு விரிவான உரையாடல். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.